ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லு மரேஷா. Welcome back to Salem Ponnu Saranya.
Channel
எங்க வந்திருக்கிறோம்?
டேமுக்கு வந்திருக்கோம்.
எந்த ஒரு டேம் இது?
ஒசூர்.
ஒசூர்ல டேமுக்கு வந்திருக்கோம். ஸோ ஃபுல்லா வீடியோ பாருங்க. மறக்காம சேலம் பொண்ணு சரண்யாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
அந்த டேம் பார்த்தீங்கன்னா இந்த டேம் தான். ஸோ ஃபுல்லாக வீடியோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. போலாமா? பாய். போலாம் போங்க.
ஏய் ரஷ்யா, கையை காற்றுல பறக்க விட்டுறாத.
போலாமா? தெரியுது. போலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க ஒரு பெரிய கோயில் கட்டுறாங்க. அது என்ன கோயிலா இருக்கு எருமை? முருகன் கோயிலா இருக்குமா இல்ல சிவன் கோயிலா இருக்குமா? அப்பா, இவ்வளோ பெரிய ஒரு ஆலமரமா, அரச மரமா ஆலமரமா, அது என்ன சாமின்னு தெரியல. யார்ட்டாச்சும் கேட்டாதான் தெரியும். தூக்கு மாமா அழகு மாலை. ஒசூர்ல இப்படி ஒரு இடமா இல்ல? அழகா இருக்குல்ல? நம்ம போனுக்கு ஜூம் எவ்வளோ பண்ணாலும் தெரியாம இருக்குமா? இதுதான் அந்த டேம். இது என்ன டேம்? கொலவரப்பள்ளி அணை. பாருங்க எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்குன்னு. ஆனா இது எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா அந்த பக்கம் வர்றதுக்கு வழி இருக்கா? சரி போய் பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது எவ்வளோ அழகா தெரியுது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம், போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு வழி தெரியாம நாங்களும் ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டே இருக்கோம். அங்கேயும் லாக் பண்ணி வச்சிருக்காங்கடி கேட்டு. அப்ப இதுக்கு எந்த பக்கமா போகணும்? இப்ப இந்த பக்கமா பூட்டி இருக்குது, எப்படி போறது?
ஐயோ,
யார்ட்டாச்சும் கேளு.
இப்படி வந்து ஒரு முட்டுச்சந்தில் வந்து நின்றுக்கிட்டு டேமை மட்டும் பார்த்துட்டு இருந்தா என்ன பண்ணுறது? பூட்டு போட்டிருக்காங்களா இல்லை திறந்து பார்க்கலாமா?
ஆளு நான் கூட்டு போறேன், இறங்குத வாடி வாடி.
வேற வழி இல்லை, இங்கேயே வண்டியை நிறுத்திட்டு இங்கேருந்து நடந்து தான் போகலான் இருக்கோம். லைட்டாக ஒரு குட்டி சந்து இருக்குது. ஸோ அந்த சந்துக்குள்ளே தான் போக போகிறோம். போமா ரேஷியா, பார்த்து பத்திரமா போ, அம்மா பின்னாடியே வரேன். ஏன் அவளை மட்டும் தூக்கி வலி இருக்கா இருக்கா இல்லையாடி?
இருக்குடி வாடி நீ முதல்ல.
ம் சரி.
இங்க வந்துட்டு
இந்த கரடு முரடான, ஏ வண்டி லாக் போட்டியாடி சைட் லாக்க? இந்த கரடு முரடான பாதையில் தான் இன்று நாங்கள் செல்கிறோம். ஐயோ, ஒரு வழியாக போயிடலாம், பார்ப்போம். ஏ இதுக்கு வழி இது இருக்காதுடி, வேற ஏதாவது இருக்கும்டி. ஆனா உனக்கு தெரியல. ஏ வரேன் இரு. ஒரு வழியா அந்த வழியை தாண்டி இப்படியோ வந்தாச்சு.
மோஷி அங்க போகாத, இங்க வா.
வாங்க வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
மோஷி நீ வா, இங்க வான்னு மோஷி சொன்ன மோஷி.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது ஃபுல்லாக ஒசூர் கூவமாக இருக்குமான்னு தெரியல, நான் அப்படிதான் இருக்கு. ஒரு வழியா நம்ம இந்த டேமுக்கு வந்தாச்சு.
அந்த
இப்போ அவங்க எந்த பக்கமா வராங்கன்னு பாரு.
அவங்க ஒன்றும் இல்லை, அதான் அப்படி நின்றுட்டு இதுல இறங்கி அப்படி போய் அந்த இது இருக்குல்ல அதில் இப்படி தாண்டி அத்தனை வண்டி எடுத்துட்டு அப்படியே போயிடுறாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஓஹோ, இது எந்த நுரை? என்ன நுரை இது?
கெமிக்கல் எல்லாம் மொத்த கெமிக்கல் இதுதான்.
கெமிக்கலா? பா
அதனால தான் பாரு கருப்பு கருப்பாக இருக்கு பாரு.
ஆமா, இடமே இல்லை.
ம்
இப்போ இந்த தண்ணியெல்லாம் எங்கடி போவோம்?
தண்ணியெல்லாம் எங்கே போகும்? போக வேண்டிய இடத்துக்கு போகும்.
போய் கிட்ட போய் பார்க்கலாமா? ம் வாங்க வாடி போகலாம்.
ஏய், என்னை கை பிடிச்சிட்டு வா.
இதுதான் அந்த டேம். டேமுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் போகலான்னு இருந்தோமா, பட் அங்கே போக கடுப்பாக இருந்துச்சுன்ட்டு புதுசாக ஒரு இடத்துக்கு இன்றைக்கி வந்தோம். ஏன்னா மேப் போட்டு தான் வந்தோம்.
நான் இது மேல நடந்துட்டு வரேன்.
உங்களுக்கு இந்த லொக்கேஷன் வேணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலெல்லாம் நடக்கூடாது சொன்னா கேட்கணும்.
உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லொக்கேஷன் சென்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ நான் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோலேயே கொடுத்துட்றேன்.
இந்த மாதிரி போகணும், சரியா?
பரவாயில்ல, லொக்கேஷன் வந்து நல்லாயிருக்கு. ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கலாம், அப்புறம் ரீல்ஸ் எடுக்கிறதுனால நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, போகக்கூடாதுன்னு நான் தான் சொல்கிறேன்னா இல்லையா?
பட் I don't expect, நான் எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் இங்கே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையாகவே இன்ஸ்டாவில் செம ரீல்ஸ் நல்லா மாசாக எடுத்து வச்சுருக்கேன்.
அதெல்லாம் போகக்கூடாது, வா
போய் பார்க்கலாம் கிட்டக்க.
மோஷி போடா.
எவ்வளோ தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன், ஒரு டப்பா கீழே ஊத்துறேன்.
மோஷி எங்கே வந்திருக்கோம்? வா நம்ம போகிறோம், வா. பாய் மோஷி பாய். இருக்கு இருக்கு வா.
யாரும் இல்லைன்னு பார்த்தா இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு.
தண்டாலு.
ஏய் வாடி, ஏய் வாடி, சும்மா நாமளும் போயிட்டு வருவோம். இதோ இதுல ஐயோ சாமி, என்ன இது டேமு? அதுல ஃபுல்லா நுர தாண்டி அடிச்சிட்டு போகுது. தண்ணி அந்தாண்ட வருது போல இருக்குன்னு நினைக்கிறேன். போங்க பார்க்கலாம்.
ஆ வந்தானே போலாம் வா.
ஓ my God, ஒவ்வொரு டேமா அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அவ்வளோ தூரம் தள்ளி இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஸோ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே தான் தண்ணி போயிட்டே இருக்கு. சில்ட்ரன்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு விளையாடுறதுக்கு இடம் இருக்கு. இங்கே ஃபுல்லாக வந்து கெமிக்கல்ஸ், இந்த ஃபேக்ட்ரி சைட்ஸில் போகிற கெமிக்கல்ஸ் எல்லாமே இதில் தான் போயிட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும். சூப்பராக இருக்கு இந்த இடம். ஸோ மறக்காம எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக டேமில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. ரீல்ஸ் எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ எல்லாருமே கிளம்பிட்டாங்க, நாங்களும் கிளம்புறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேலம் பொண்ணு சரண்யாவை. டாடா, பபாய்.